உங்களுக்கு பேசவே அருகதை கிடையாது. இந்தியாவுக்கு ஆதரவாக நின்ற பாகிஸ்தான் ரசிகர்கள். ஆசிய கோப்பை cricket தொடரில் இந்திய வீரர்களிடம் அத்துமீறி நடந்து கொண்ட பாகிஸ்தான் cricket வீரர்களை அந்நாட்டு ரசிகர்களே கண்டனம் தெரிவித்து விமர்சித்திருக்கும் சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி பாகிஸ்தானை லீக் சுற்று, சூப்பர் போர் மற்றும் இறுதிப் போட்டி என மூன்று முறை மோதியது. இதில் மூன்றுமே இந்திய அணிதான் வெற்றி பெற்றார்கள். ஆனால் பாகிஸ்தான் வீரர்கள் இந்த போட்டியில் இந்தியாவை வம்பிழுக்கும் வகையில் ஈடுபட்டனர். இதனால் கடுப்பாகி இந்திய வீரர்களும் பதிலடி கொடுத்தனர். இதுகுறித்து வெளிப்படையாகவே புகார் அளித்த அபிஷேக் சர்மா, பாகிஸ்தான் வீரர்கள் வேண்டுமென்று வம்பிழுத்ததாகவும் அதற்கு தனது பேட் மூலம் பதிலடி கொடுத்ததாகவும் கூறினார். இதுபோன்று இறுதிப் போட்டியில் இந்தியாவை வெற்றி பெற வைத்த திலக் வர்மாவும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை கூறியிருந்தார். இந்த நிலையில் பாகிஸ்தான் வீரர்கள் இந்த செயலுக்கு அந்நாட்டு ரசிகர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர்கள், களத்தில் பேட் மட்டும்தான் பேச வேண்டுமே தவிர வாய் பேசக்கூடாது. இந்திய வீரர்கள் பேட்டிங், பந்துவீச்சு என இரண்டிலுமே சிறப்பாக செயல்பட்டார்கள். ஆனால் பாகிஸ்தான் வீரர்கள் தொடர்ந்து தோல்வியை தழுவிய நிலையில் இந்திய வீரர்களை திட்ட அருகதையே கிடையாது என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் சிலர் பாகிஸ்தான் cricket அணியின் தலைமை சரியில்லை என்றும் ஒரு நல்ல கேப்டன் தனது வீரர்களை கண்டித்து இதுபோன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்றும் கூறுவார் என்று கூறியுள்ளனர். குறிப்பாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உலகக்கோப்பை போட்டியில் விராட் கோலியை பாகிஸ்தான் வீரர் ஒருவர் வம்பிழுக்கச் சென்றபோது அப்போதைய கேப்டன் மிஸ்பா உல் ஹக் அந்த வீரரை கண்டித்து cricket டில் கவனம் செலுத்தச் சொன்னதாகவும், ஆனால் தற்போதைய அணியில் cricket டில் கவனம் செலுத்தாமல் மற்ற விஷயங்கள் கவனம் செலுத்தி மோதலில் ஈடுபடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். அப்படி இந்திய வீரர்களை வம்பிழுக்க வேண்டும் என்றால் களத்தில் தங்களது திறமையை காட்டிவிட்டு வம்பிழுங்கள் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.